ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம வாரம் ஒரு முறை ஒரு இள வெத்தலை எடுத்து அதில் கோம்பை நீக்கிட்டு 4 மிளகு, கொஞ்சம் ஜீரகம், பனங்கற்கண்டு, அப்படி இல்லைன்னா தேன், அதுமாரி விட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சோம்பு போடுறது தான் போட்டுக்கலாம். உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் நார்மலாக பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா ரோஜாப்பூ, ஆவரம் பூ வச்சு கூட இதில் சேர்த்தி நீங்கள் வந்து மென்று நம்ம அப்படியே மெழுகணும். இப்போ குழந்தைங்களுங்கும் போது ஒரு காவத்தில் அரை வெத்தலை நீங்கள் கொடுத்தா போதும். அதேமாரி இது சித்த மருத்துவத்தில் நம்ம தாத்தா பாட்டி வீட்டு வைத்திய முறை தான். இதை பிளட்டை பியூரி பண்ணுறதுக்கு, வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்கு இன்னமும் சித்த மருத்துவத்தில் வந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. வெத்தலை அது ஒரு அரும் மூலிகை, ஓகேங்களா? ஆனால் ஒன்று பயன்படுத்தி இருந்தால் நீங்கள் பயன்படுத்தலாம், பயம் இல்லாமல். இன்னும் பழக்கம் இல்லைன்னா பழக்கப்படுத்தணும், ஓகேங்களா? ஏன்னா இது சாப்பிட்டு மயக்கம் வருது, எனக்கு வயிற்றால போச்சு அப்படின்னு சொல்லி என் மேலே குற்றம் குறையை கொண்டு வந்து சொல்லக்கூடாது. நாம் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின அந்த மூலிகை தகவல்களை மட்டும்தான் நான் பகிர்ந்துக்கிறேன், ஓகேங்களா? இதை பயன்படுத்துகிறதும் இதில் வரக்கூடிய பாதிப்போ நன்மையோ இது உங்களையே சேரும். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாதிப்பு பெரிய அளவுக்கு தராது. நமக்கு இது உடல் நலத்துக்கு, உடலை சுத்தம் பண்ணி பிளட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புத வீட்டு வைத்திய முறை, உணவே மருந்து தான். நான் வாரம் ஒரு முறை இனி சாப்பிட போகிறேன். இது நம்ம வந்து சொல்லோடு தான் நான் வச்சுருந்தேன். நானுமே கூட எல்லாத்தையும் சொல்லுவேன், நான் செய்வேன்னா செய்யாமல் இருந்தேன். இனி அப்படி கிடையாது. நான் இனி இதை நம்ம வார வாரம் பயன்படுத்த போகிறேங்க, ஓகேங்களா? மறக்காமல் கோம்பை நீக்கிடணும். ஃபஸ்ட்டு அரை வெத்தலை காவத்தில் மட்டும் பயன்படுத்துங்க. அதன் பிறகு முழு வெத்தலையை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நமக்கு இந்த வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்தின வெத்தலை தான், இள வெத்தலை கிடைக்கல. செடிகள் வச்சுக்குங்க, வெத்தலை செடி வீட்டில் ஒன்று வளர்த்தலாம், ஓகேங்களா? அதேமாதிரி சுத்தமான தேன் நம்ம கிடச்சி ஏற்காட்டிலேருந்து, மிளகும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மிளகு நம்ம நண்பருடைய தோட்டத்துலேருந்து ஏற்காட்டிலேருந்து பறிச்சுக்கிட்டுங்க. ஆவரம் பூ நம்மகிட்ட இருக்கும், ரோஜா பூவும் நம்மகிட்டே இருக்குது செடி. அதனால் இதுமாரி சின்ன சின்ன தகவலாக இருந்தாலும் கடைப்பிடிங்க. இது உங்களை காக்குங்கிறத நான் வந்து 100% உறுதியளிக்க முடியும். எதற்காகனா நம்ம முன்னோர்கள் இப்படி தானே வாழ்ந்தாங்க. பக்க விளைவின்றி பண இழப்பின்றி நம்மளுடைய நோய்களை குணமாக்கி நாளை பின்ன ஒரு நோய்கள் வராமல் தடுக்கணும்னா அது நம்மளுடைய தாத்தா பாட்டி வீட்டு வைத்திய முறை தான், உணவே மருந்து தான் என்று சொல்லிக்கொண்டு இந்த தகவல் வந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் நல்ல ஒரு தகவல் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.